வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
மக்கள்கிட்ட ஒரு ஏக்கம் என்ன இருக்குன்னா, இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிறோம் நம்ம, இங்க திருட்டு திமுக அரசாங்கம் இவ்வளவு தப்பு பண்ணுது, நிறைய பேரை தூக்கி உள்ள போட்டு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அந்த ஏக்கம் நியாயம், அந்த கோபம் நியாயம். ஆனா அரசாங்கம் பொறுத்தளவு 3 பில்லர்ஸ் இருக்குங்க. நம்ம சொல்லுவோம் லெஜிஸ்லேச்சர் இருக்கு, எக்ஸிகியூட்டிவ் இருக்கு, ஜுடிஷியரி இருக்குன்னு. அப்ப நம்ம கேஸ் போடுறது தப்பு பண்ணியிருந்தா அதற்கு ஆதாரத்தை திரட்டி கேஸ் போடுறது தான் அரசாங்கத்தோட வேலை. மற்றபடி நீதித்துறை தான் அந்த வழக்கை நடத்தணும். காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, நீதித்துறையை அன்டியூ இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவான். ஏய் அவனை அவன் எதிர்கட்சி ஆள்றா, அவனை தூக்கி ஏதாச்சும் போடியா அப்படின்னு ஜட்ஜை கிச்சா மிரட்டுவான். இந்த கல்ச்சர்லாம் இருந்திருக்கு ஆரம்பத்துல. ஆனா பிஜேபி அப்படி கிடையாது, தலைவர் மோடி அப்படி கிடையாது, பிரதமர் மோடி அப்படி கிடையாது. கேஸ் போட வேண்டியது நம்ம தப்பு ஆதாரத்தின் அடிப்படையில தப்பு பண்ணியிருக்கிறாங்கிற முகாந்திரம் இருந்தா தூக்கி நம்ம வந்துட்டு அவங்களுக்கு கேஸ் போடுறோம், அது போலீஸ் நடவடிக்கை எடுக்குது. கோர்ட்டுல கேஸ் போயிடுச்சுன்னா கோர்ட்டு தான் விசாரிச்சு ஃபைனலா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதை நாங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம், புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு இந்த கோவம் இருக்கு, இவன் இவ்வளவு மோசமா இருக்கிறான், கண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்றான் லஞ்சம் வாங்கினேன் அப்படின்னு, கொடுத்துட்டேன்னு விட்டுருங்கிறான். இது என்ன கொடுமையா இருக்குது. எங்க திருவல்லிக்கேணியில என்னோட பூத்துலயே வீடு வீடா போகும்போது குடும்பத்தோட சேர்றான். ஒரு காலகட்டத்துல என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேர் சார் நாங்க சப்போர்ட் பண்ணாலும் பிஜேபிக்கு வரலம்பா. இன்னைக்கு நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறாங்க எப்படி வர்றது அப்படின்னு. ஆச்சரியமா இருக்கு. வீட்டுக்கு போகும்போது நாம என்ன செய்வோம், ஜென்ஸை மட்டும் சேர்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் தயங்கிட்டு இருப்போம். அந்த அம்மா வந்து இல்லை தானா ஒரு வீட்டுல நடந்த அனுபவம் இதெல்லாம், என்னையும் போடுங்க சார். அப்புறம் அந்த வீட்டுல வந்துட்டு இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, நான் பேர் சொல்லக்கூடாது அதனால நான் சொல்லலை பொதுவெளியில, அவங்க இருக்கிறாங்க.
இல்ல, அவங்க சொல்ற காரணமெல்லாம் மோடி அவர்கள் காரணமா சொல்றாங்களா, அண்ணாமலை அவர்கள் காரணமா?
இந்த அம்மா கூப்பிட்டு அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாவே பிஜேபி பிடிச்சிருக்குது, மோடியையும் அண்ணாமலையும் ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஓகே
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு மோடி வேற இல்லை, அண்ணாமலை வேற இல்லை, எல்லாமே பிஜேபி தான், எல்லாமே தேசம் தான், எல்லாமே எங்க தலைவர்கள். ஆனா இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குங்கிறது உண்மை. அதை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. யாராச்சும் ஒருத்தர் மோடின்னு சொன்னா அப்படியே அவ்வளவு ஆனந்தமா இருக்கு, யாராச்சும் ஒருத்தர் அண்ணாமலைன்னு சொன்னா எங்களுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. ஏன்னா அது எங்க பிஜேபி, எங்க சித்தாந்தம், எங்க சித்தாந்தத்தின் உருவம், நடமாடும் சித்தாந்தம். அவங்க எல்லாம் சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளவு ஆசையா இருக்கு. நான் ஒரு வீட்டுல போனேன், அவரு சேர்ந்தாரு, அந்த அம்மா தானா வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாப்பா இருக்கு, நான் கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் உள்ளுக்குள்ள, சார் என் புள்ள சேரலாமா? நான் சொன்னேன் 18 வயசு ஆயிருந்தா யாருனாலும் சேரலாம். அந்த பாப்பா வந்து தானா சேர்ந்தாங்க, என் பூத்துலயே சேர்ந்தாங்க, என் பூத்துலயே நான் இறங்கி வேலை பார்க்கிறேன். அதே போல நாங்க மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில வேலை பார்த்திருக்கிறேன், பல பூத்துக்கு போயிருக்கிறேன். அதுல அதே மாதிரி நான் விழுப்புரம் தெற்கு மாவட்டத்துக்கு இன்சார்ஜா இருக்கிறேன். அங்க விஐடி கலிவரதன் சொல்லி எக்ஸ்-எம்எல்ஏ, அவர் பிஜேபியோட மாவட்ட தலைவராக இருக்கிறார். அவர் வந்துட்டு சிறப்பாக களப்பணியாற்றிட்டு இருக்கிறார். அங்க அந்த 15 மண்டல் இருக்கு அந்த மாவட்டத்துக்குள்ள, நான் 15 மண்டலுக்கும் போயிருக்கிறேன். அவ்வளோ சூப்பரா எங்க நிர்வாகிகள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப நாங்க திண்டிவனத்துல ரிவ்யூ மீட்டிங் போட்டோம். நேஷனல் லெவல்ல இருந்தெல்லாம் இன்சார்ஜ் வந்திருந்தாங்க. தலைவர் ஹெச் ராஜா அவர்கள், ஐயா கேசவநாயகன் அவர்கள் எல்லாமே வந்துட்டு கேட்கறாங்க. உற்சாகமா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டோம். முதல் கட்டம் முடிஞ்சிருக்குது, இரண்டாவது கட்டமும் நடக்கு. அக்டோபர் 15 வரைக்கும் இரண்டாவது கட்ட உறுப்பினர் சேர்க்கை நடத்துறோம். தமிழகத்துல நாங்க என்ன எதிர்பார்த்தோமோ அந்த வரவேற்பு அப்படியே இருக்கு. நிறைய இடத்துல தானா வர்றாங்க. ஒவ்வொரு இடத்துல நாங்க எங்க கட்சியை பொறுத்தவரை என்னைக்குமே மக்கள் கூட நேரடியா கான்டாக்ட்ல இருப்போம் பல்வேறு விஷயத்துல. ஏற்கனவே ஐயா கேசவநாயகன் அவர்கள் இல்லம் செல்வோம் உள்ளம் வெல்வோம்னு ஒரு நிகழ்ச்சி கொடுத்தாரு. ஒவ்வொருத்தரும் அவங்க பூத்துல இருக்கக்கூடிய 25 குடும்பங்களுக்கு போகணும்னு சொல்லி அப்பெல்லாம் போய் ஒரு கான்டாக்ட் அவங்க கூட ஏற்படுத்திக்கிட்டோம். இப்ப போகும்போது நிறைய சொல்றாங்க. ஆனா மக்கள்கிட்ட ஒரு ஏக்கம் என்ன இருக்குன்னா, இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிறோம் நம்ம, இங்க திருட்டு திமுக அரசாங்கம் இவ்வளவு தப்பு பண்ணுது, நிறைய பேரை தூக்கி உள்ள போட்டு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அந்த ஏக்கம் நியாயம், அந்த கோபம் நியாயம். ஆனா அரசாங்கம் பொறுத்தளவு 3 பில்லர்ஸ் இருக்குங்க. நம்ம சொல்லுவோம் லெஜிஸ்லேச்சர் இருக்கு, எக்ஸிகியூட்டிவ் இருக்கு, ஜுடிஷியரி இருக்குன்னு. அப்ப நம்ம கேஸ் போடுறது தப்பு பண்ணியிருந்தா அதற்கு ஆதாரத்தை திரட்டி கேஸ் போடுறது தான் அரசாங்கத்தோட வேலை. மற்றபடி நீதித்துறை தான் அந்த வழக்கை நடத்தணும். காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, நீதித்துறையை அன்டியூ இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவான். ஏய் அவன் எதிர்கட்சி ஆள்றான், அவனை தூக்கி ஏதாச்சும் போடியா அப்படின்னு ஜட்ஜை கிச்சா மிரட்டுவான். இந்த கல்ச்சர்லாம் இருந்திருக்கு ஆரம்பத்துல. ஆனா பிஜேபி அப்படி கிடையாது, தலைவர் மோடி அப்படி கிடையாது, பிரதமர் மோடி அப்படி கிடையாது. கேஸ் போட வேண்டியது நம்ம தப்பு ஆதாரத்தின் அடிப்படையில தப்பு பண்ணியிருக்கிறாங்கிற முகாந்திரம் இருந்தா தூக்கி நம்ம வந்துட்டு அவங்களுக்கு கேஸ் போடுறோம், அது போலீஸ் நடவடிக்கை எடுக்குது. கோர்ட்டுல கேஸ் போயிடுச்சுன்னா கோர்ட்டு தான் விசாரிச்சு ஃபைனலா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தாங்கணும். அதை நாங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம், புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு இந்த கோவம் இருக்கு, இவன் இவ்வளவு மோசமா இருக்கிறான், கண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்றான் லஞ்சம் வாங்கினேன் அப்படின்னு, கொடுத்துட்டேன்னு விட்டுருங்கிறான். இது என்ன கொடுமையா இருக்குது, இன்னும் அவனை வந்துட்டு நீங்க வெளில விட்டுறீங்களே, ஜாமீன்ல விட்டதையே மக்கள் ஏத்துக்கல நிறைய பேர். இதெல்லாம் நாங்க நிறைய வந்துட்டு மக்கள் எந்த அளவுக்கு கோபமா இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நாங்க சொல்லிட்டு வரோம், ஜனநாயகத்துல ஒரு ஜனநாயக அரசாங்கம் எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்கணும். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெய்வமா மதிக்கிறார். அவரு கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை வேதமா நினைக்கிறார். இப்ப அந்த சட்டப்படி தானே ஆட்சி நடத்தணும், அப்படித்தான் நடத்துறாரு மோடி. அதைத்தான் தலைவர் அண்ணாமலை அவர்களும் விரும்புகிறார்கள். ஆனா மக்களோட கோபம் இப்படி இருக்கிறதால நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த கோபம் நியாயமானது. நீங்க எங்க காட்டணும்? எலெக்ஷன்ல காமிக்கணும். அவங்க சொல்றாங்க, எப்ப சார் சட்டமன்ற எலெக்ஷன் வரும்னு பாத்துக்கிட்டு இருக்கட்டும், 2026 எலெக்ஷன் வரட்டும், இந்த திமுக ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்காது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வருது. நம்ம மக்கள்கிட்ட அவ்வளவு கோபம் இருக்கு. ஒரு சைடு உன் பிள்ளைய வந்துட்டு நீ வளர்க்குற, வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கல. ஆனா பிஜேபி எப்படியா? நான் சொல்ல முடியுங்க, இன்னைக்கு பாஜக தமிழக தலைவரா நான் ஒரு நாள் கண்டிப்பா வருவேன்னு சொல்லலாம். நீங்க இன்னைக்கு பிஜேபியில நீங்க சேர்றீங்கன்னா நீங்க சொல்லலாம், பிஜேபி தமிழ்நாடு தலைவரா நான் வரணும்னு. அதே போல அண்ணாமலைஜி சொல்லணும்னா இந்தியாவுல பிஜேபி தலைவரா வருவேன், பிரைம் மினிஸ்டரா வருவேன், சிஎம் வருவேன்னு எப்படினாலும் சொல்லலாம். இந்த கட்சியில அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. திமுக ஒருத்தன் அப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த வாய்ப்பு கோபாலபுர குடும்பத்துக்கு மட்டும்தான். இந்த உணர்வு, இந்த புரிதல் மக்களுக்கு அதிகமா வந்துருச்சு. அதனால அந்த ஒரு விஷயத்துக்காக தோக்கடிப்பாங்க. அப்புறம் உன் மினிஸ்டர்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா கொள்ளடிக்கிறான், லஞ்ச லாவணியம் வாங்குறான், அவனை மறுபடியும் மறுபடியும் நீ மினிஸ்டர் ஆக்குற, அவனுக்கு சப்போர்ட் பண்ற, கேட்டா தியாகின்ற. இப்ப வஉசி யாரியா? செந்தில் பாலாஜி தியாகி என்றால் வஉசி யார்?
பாரதியார் யாரு? காமராஜர் யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் யாரு? தீரன் சின்னமலை யாரு? ராமசாமி படையாச்சியர் யாரு? ராஜாஜி யாரு? இதெல்லாம் கேள்வி வருது இல்ல? இந்த நாட்டோட விடுதலைக்காக போராடி எல்லாத்தையும் இழந்த வஉசி போல ஒருத்தர் இல்லையே தமிழ்நாட்டுல, உலகத்திலே இல்லைங்க ஒருத்தன். அப்படிப்பட்ட தியாகிகள் வந்த இந்த மண்ணுல மக்களோட பணத்தை கொள்ளடிச்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துற ஒரு அயோக்கிய பயலை நீ வந்துட்டு தியாகின்னு சொன்னா எவ்வளவு நெஞ்ச அழுத்தம். அப்ப நீங்க வஉசியை கொச்சப்படுத்துறீங்க, தேவரை கொச்சப்படுத்துறீங்க, காமராஜரை கொச்சப்படுத்துறீங்க, அண்ணல் அம்பேத்கரை கொச்சப்படுத்துறீங்க. மக்களுக்கு இந்த கோபம் ஒண்ணு இருக்கு. மூணாவதா, எதுக்கு எடுத்தாலும் வரி கூட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப 6% அதிகங்க. சொத்து வரி வந்துட்டு ஏத்திட்டாங்க. ஏற்கனவே 3 முறை வந்துட்டு கரண்ட் பில் ஏத்திட்டாங்க, மறுபடியும் ஏத்த போறாங்களாம். பால் விலை ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, வீட்டு வரி ஏத்தியாச்சு, மின் கட்டணம் ஏத்தியாச்சு, ரோடு சரியில்லை, நிறைய பஸ்ல எல்லாம் வந்துட்டு அங்கங்க படி இல்லாம பஸ் ஓடுது. தூய்மை பணியாளருங்க, எதுக்கு எடுத்தாலும் தனியார் மையம், தனியார் மையம், அம்பானி அதானி அப்படி சொல்லி பயமூட்டுவானோ திமுக காரனுங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னா கார்பரேட்டுமா. இப்போ உதயநிதி, கலாநிதி, தயாநிதி எல்லாம் கார்பரேட் இல்லையா? சரி, நீ தனியார் மையத்தை எதுக்குறல, என்ன தெரியுமா செய்யணும்? எங்கேயுமே தனியார் இல்லைன்னு சொல்லணும்ல. தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஆயிரக்கணக்கில் 15 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு தனியார் நிறுவனம் தான், ஆனாலும் 15 வருஷமா வேலை பார்க்கறாங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க. இப்ப அந்த நிறுவனத்துக்கு கொடுத்த கான்ட்ராக்டை நீக்கிட்டு புது நிறுவனத்துக்கு இவங்க கொடுக்க போறாங்களாம். அந்த நிறுவனம் என்ன பிளான் பண்ணிருக்கிறான், ஏற்கனவே 15 வருஷமா வேலை பார்க்கறாங்கல்ல தூய்மை பணியாளர்கள், அவங்கள நீக்கிட்டு புதுசா போட போறாங்களாம். யாரை போட போறாங்க? வடநாட்டில இருந்தும் நம்ம அண்டை மாநிலத்தில இருந்தும், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டு, அங்கேருந்து ஆளை போட போறாங்களாம் குறைஞ்ச சம்பளத்துக்கு. 15 வருஷமா வேலை பார்த்த நம்ம தூய்மை பணியாளர்கள் என்ன வாங்க? கொரோனா காலகட்டத்துல உயிரை பணையம் வச்சு சுத்தம் பண்ணாங்கல்ல, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வேலை கிடைக்காம போகுது. நான் ஒரு பிஜேபி காரன், யாருனாலும் எந்த ஸ்டேட்டுனாலும் வேலை பார்க்கலாம், ஒரு இந்தியன், தேசிய ஒற்றுமையை வலியுறுத்துறேன். அட் the same time நம்மளால நீக்கிட்டு நீ ஐயா புதால கொண்டு வர. இவங்களுக்கு 15 வருஷமா வேலை பார்த்ததால 10 ரூபா கொஞ்சம் சம்பளம் அதிகமா வருது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல, சீனியாரிட்டியில. அதை நீக்கிட்டு நீ வந்துட்டு அடுத்த ஸ்டேட்ல இருந்து ஆளை கொண்டு வரனா இந்த தனியார் மையம் மட்டும் ரைட்டா? நம்ம மக்களை தூக்கிட்டு புது அடுத்த ஸ்டேட் மக்களை போடுறது ரைட்டா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். ஆசிரியர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் தரனாங்களே, கொடுத்தாங்களா? மக்கள் நல பணியாளர்கள் எத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க, எத்தனை வருஷமா கோரிக்கை வைக்கிறாங்க, கருணாநிதி காலகட்டத்தில இருந்து கோரிக்கை வைக்கிறாங்க, எதையுமே செய்யல. சொன்ன வாக்குறுதி எதையுமே முழுசா செய்யல, மக்கள் நலத்திட்டங்களை எதுவுமே செய்யல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உட்கட்டமைப்பு எதுவுமே செய்யல, லஞ்ச லாவண்யம் நீங்க எக்கச்சக்கமா வாங்கிக்கிறீங்க, நீங்க மட்டும் ஜாலியா போறீங்க. உன் புள்ள யாரையோ திருப்திப்படுத்த அவர் வந்துட்டு கார் ரேஸ் மட்டும் நடத்துறாரு. இது எல்லாத்தையும் மொத்த மொத்தமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் திமுகவை கண்டிப்பா தோக்கடிப்புன்னு சொல்லி தீர்மானமே எடுத்திருக்கிறாங்க. இது களத்துல நான் பாக்குறேன். உறுப்பினர் சேர்க்கைக்காக போய் இவ்வளவு பெரிய அனுபவத்தை பெற்று வந்திருக்கிறோம் ஒவ்வொரு நிர்வாகியும். இது எங்களுக்கு மென்மேலும் உற்சாகத்தை கொடுக்குது.
கண்டிப்பா எங்க கட்சி எங்களுக்கு என்ன டார்கெட் கொடுத்துருக்காங்களோ அந்த உறுப்பினர் சேர்க்கையை இரண்டாம் கட்டம் முடியறதுக்குள்ள நாங்க அடைஞ்சிருவோம். இது ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியா, பெர்மனண்ட் வாக்கு வங்கியா இருக்கும். இதை தாண்டி நிறைய பேர் இன்னும் ஒரு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, சார் திமுக காரன் மிரட்டுறாங்க சார், இந்த கட்சியில சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது வராது இது வராதுன்னு. நான் ஓட்டு உங்களுக்கு தான் சார் போடுவேன், ஆனா இப்போதைக்கு இன்னொரு 1.5 வருஷத்துக்கு நான் உங்களுக்கு வரல சார், இவன் ஆட்சி முடியிட்டா சார் அவரை பாத்துக்க சார் சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கு. உறுப்பினர் சேர்க்கை சிறப்பா நடத்திட்டு இருக்கு. நாங்க செங்கோட்டையில ஆட்சி அமைச்சது போல சென்னை கோட்டையிலும் கண்டிப்பா ஆட்சி அமைக்கத்தான் போறோம். அதற்கான அடித்தளம் தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை. அது சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
தேசிய அளவுல பாஜக ஒரு மது ஒழிப்பு கொள்கையை சட்டத்தை வந்து கொண்டு வரணும், பாஜக இதுக்கு தயாரா இருக்கா?
திமுகவுல இளைஞர் அணி, மகளிர் அணி இப்படிலாம் இருக்குல்ல, அதே போல விசிக அணின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அணியோட தலைவர் தான் திருமாவளவன். அது தனி கட்சின்னு யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. இப்ப திமுக தலைமை என்ன சொல்லுதோ இளைஞர் அணி இந்த வேலையை செய்யும், மகளிர் அணி இந்த மாதிரி வேலை செய்யும். அதே போல விசிக அணி ஸ்டாலினை கூப்பிட்டு தனியா கவனிப்பார், ஏதாச்சும் கவனிச்சுட்டு நீ போய் வேலை பாரும்பாரு, அப்படியே வந்துட்டு இவர் செய்வார். இப்ப உதயநிதி இளைஞரணி தலைமையில இருக்காருல்ல, தலைமை பொறுப்புல, ஸ்டாலின் சொன்னா அவர் கேட்டுத்தானே ஆகணும்.
ஆமா.
அதே போல ஒரு விசிக அணி ஸ்டாலின் திருமாவளவன்ட்ட சொன்னா அவர் கேட்டுத்தான் ஆகணும், அதைத்தான் செய்வார். வெட்கம் இல்ல. 1937லயே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் இங்கிலீஷ்காரன் காலகட்டத்திலே தமிழகத்துல மதுவிலக்கு கொண்டு வந்தார். ஓமந்தூரார் காலகட்டத்துல தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு வந்துருச்சு. காமராஜர் வந்துட்டு மறுபடியும் சாராய கடையை திறக்கல, அண்ணாதுரை அவர்கள் கூட திறக்கலங்க. இந்த கோபாலபுர குடும்பத்தை சேர்ந்த கருணாநிதி தான் முதல்ல 1971ல திறந்து விட்டார். அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் மோசமா இந்த கோபாலபுர குடும்பம், ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி, கனிமொழி எல்லாம் சேர்த்து தான் தமிழிசையோட தாலி அறுத்துட்டு இருக்கிறான். யாருங்க ரன் பண்றது மது ஆலைகள்லாம்? யார் ரன் பண்றது? டிஆர் பாலுங்கிற திமுக காரரு, ஜெகத்ரட்சகன்ங்கிற திமுக காரரு, இவங்க தானே இவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க.
தேசிய அளவில் ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டா எங்கேயுமே இருக்காதுங்கிறாரு.
ராஜாஜி வந்துட்டு தேசிய லெவல்ல நீங்க கொண்டு வந்தா தான் தமிழ்நாட்டுல நான் வந்துட்டு சாராய கடையை மூடுவேன்னு சொன்னாரா?
கிடையாது.
ராஜாஜி அவரே மூடுனார்ல.
ஆமா.
காமராஜர் வந்துட்டு இல்லைங்க, இந்தியாவில நீங்க குஜராத்லயும் தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க மது விலக்கு இருக்கு, அதனால எனக்கு பணம் வேணுங்க அப்படி சொல்லி அவர் மறுபடியும் திறந்தாரா மது கடையை?
அதையும் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் அண்டைய மாநிலத்துக்கு போயிருவாங்க.
திறக்கல. இப்ப பீகார்ல வந்துட்டு மதுவிலக்கு எங்க கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவரு எங்க பக்கத்து ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பீகாரை சுத்தி எல்லா ஸ்டேட் இருக்குல்ல, தமிழ்நாட்டை சுத்தி நிறைய ஸ்டேட் இருக்கிற மாதிரி பீகாரை சுத்தி நிறைய ஸ்டேட் இருக்குல்ல, என் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டும் மூடுனா மட்டும்தான் தமிழ்நாட்டுல மூடுன்னு சொன்னாரா?
ஆமா. கிடையாது.
ஏன் மக்கள் கஷ்டப்படுறாங்க, எங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் கஷ்டப்படுறாங்க. என் ஸ்டேட்ல என் மாநில பெண்கள் கஷ்டப்படக்கூடாது, குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது, ஆம்பளைங்க குடிச்சு இளம் வயசுலயே செத்து போயிடக்கூடாது, பெண்கள் தாலி இருக்கக்கூடாது, விதவை ஆகக்கூடாது. அந்த வீட்டுல இருந்து ஒவ்வொரு குடும்பத்திலயும் அழுகுரல் மட்டுமே வந்துட்டு இருக்காது, நிக்கணும், சந்தோஷ குரல் வரணும், சம்பாதிக்கிறதுல 4 காசு நிக்கணும், வீட்டுல சேவிங்ஸ் இருக்கணும். அப்பதான் குழந்தைகளை படிக்க முடியும், படிக்க வைக்க முடியும். நாளைக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் கல்யாணம் காது குத்துக்கு ஏதாச்சும் நல்லது செஞ்சு அனுப்ப முடியும். வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் டாக்டர்கிட்ட கூட்டு போக முடியும். அதுக்கெல்லாம் காசு வேணும்னா இந்த மது விலக்கு கொண்டு வந்து சாராய கட்டெல்லாம் மூடி வருமானத்துல வந்துட்டு வீட்டுல சேவ் பண்ணி வச்சாதான், சேமிச்சு வச்சாதான் காசு வரும் நிறுத்தினார்ல.
அந்த மனசு இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மீது அக்கறை இருந்தால், இளைஞர்கள் மீது அக்கறை இருந்தால், குழந்தைகள் மீது அக்கறை இருந்தா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வளர்ச்சி, நாகரிகம், பண்பாடு மீது அக்கறை இருந்தா, இந்த குற்றம் எல்லாமே குறையணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல மூடி இருக்கணும். மு.க. ஸ்டாலின் அவர்களே, மு. கருணாநிதி உங்க அப்பா செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் நீங்க இந்த கடையை மூடணும். செய்யலையே. 2016 தேர்தலில் சொன்னாங்களா இல்லையா? கனிமொழி என்ன சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுவோம், முதல்ல எங்க கட்சிக்காரங்க நடத்தக்கூடிய அந்த மது உற்பத்தி ஆலைகளை நாங்க மூடுவோம். நாங்க இப்ப மூடிட்டு இருக்கிறாங்க கனிமொழி. மனசாட்சி இல்ல. அன்னைக்கு சொன்னீங்களே எதிர்கட்சியா இருக்கும்போது, ஐயோ இந்தியாவிலேயே வந்துட்டு தமிழக பெண்கள் தான் இளம் விதவைகளாக இருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த இளம் விதவைகளோட எண்ணிக்கை லட்சக்கணக்கில் அதிகமா இருக்குங்க. காரணம் யாரு? உங்க கட்சிக்காரர் நடத்தக்கூடிய மது ஆலை, உங்க அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக் மது கடை மூடணுமா இல்லையா? மூட மனசு இருந்தா நிதிஷ்குமார் போல மூடி இருக்கலாம். மிசோரம்ல மூடி இருக்குல்ல, நாகாலாந்துல மூடி இருக்குல்ல, மணிப்பூர்ல ஒரு சில பகுதியில மூடி இருக்குல்ல, பீகார்ல மொத்தமா மூடிட்டாங்களா, குஜராத்ல மொத்தமா இல்லல்ல. மோடி பிறந்த அந்த குஜராத் வந்துட்டு ஒட்டு மொத்தமா சுத்தியோலும் வேற வேற ஏரியா இருக்கத்தானே செய்யுது.
ஆமா.
அங்கெல்லாம் மதுக்கடை இருக்குல்ல. அவர் என்ன, அவங்க என்ன நினைச்சாங்க குஜராத் மக்கள், குஜராத் ஆட்சியாளர்கள், ஏன் மக்கள் நல்லா இருக்கணும், எதுக்குங்க போலீஸ் எல்லாம் வச்சிருக்குங்க, நீங்க தடுங்க. இன்னைக்கு கூட நீங்க தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இருக்கும் போதும் நீங்க வந்துட்டு பாண்டிச்சேரி போயிட்டு வாங்க, கார்ல வந்தாலும் பஸ்ல வந்தாலும் போலீஸ் செக் பண்ணுது. அதே போல என்னைக்கும் செக் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் குடிக்கிறாங்கன்னா பைத்தியக்காரன், தப்பு பண்றவன் இருக்கதான் செய்வான். இவ்வளவு போலீஸும் வச்சு நீங்க வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேரை கொலை பண்றான் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் எல்லாம் எடுத்து மூடிடுவீங்களா? போலீஸ் இருந்தும் இந்த மாதிரி கொலை நடக்குதுன்னு விட்டுருவீங்களா? இவ்வளவு இருக்கும் போது ஒண்ணு ரெண்டு நடக்குது, மூடிட்டா மொத்தமா நடக்கும். அதே போல இந்த சாராயம் இல்லை அப்படின்னா ஒண்ணு ரெண்டு பக்கத்துல திருட்டுத்தனமா குடிப்பான் ஒருத்தர் ரெண்டு பேர். இன்னைக்கு 100 பேர்ல குடிக்கிறான், 100% பேரு. ஒட்டு மொத்தமா எல்லாரும் குடிக்கிறதுக்கு பதிலா ஒரு சில முட்டாள்கள் மட்டும் குடிச்சிட்டு போறான். அவனை என்ன பண்ண முடியும் நம்ம? ரொம்ப மோசமானது. இவங்க ஒரு போதும் டாஸ்மாக மூட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அரசாங்கத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், 50,000 கோடி ரூபாய் டாஸ்மாக் இந்த சாராய காசு வந்துட்டு இருக்குங்க திமுக அரசாங்கத்துக்கு. அந்த 50,000 கோடிக்கு சப்ளை எங்க போகுது? திமுக தலைவர்கள் நடத்தக்கூடிய மது ஆலைகள்ல இருந்து போகுது. அதனால ஒருபோதும் நிறுத்த மாட்டாங்க. பட் ஒரே ஒரு சொல்யூஷன் எனக்கு தோணுது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மது உற்பத்தி சாலைகளையும் நீங்க நேஷனலைஸ் பண்ணுங்க, தேசியமயமாக்குங்க. ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் வந்துட்டு மதுவிலக்கு கொண்டு வருவான். ஏன்னா தேசியமயமாக்குனா பிரைவேட் திமுக காரங்க நடத்தக்கூடிய இந்த பிரைவேட் மது உற்பத்தி சாலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் அரசாங்கம் கண்ட்ரோல் வந்துரும். இப்ப அண்ணாமலை யூனிவர்சிட்டி பிரைவேட் யூனிவர்சிட்டியா இருந்துச்சு, திடீர்னு அதை நேஷனலைஸ் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. இனிமேல் அது பிரைவேட் கிடையாது, கவர்மெண்ட் அப்படின்னு. பேங்க் எல்லாம் ஒன்ஸ் அப்பான டைம்ல பிரைவேட்டா இருந்துச்சு, அப்புறம் நம்ம நிறைய பேங்கை நேஷனலைஸ் பண்ணி கவர்மெண்ட் ஆக்கிட்டோம். அதே போல மது உற்பத்தி சாலைகள் எல்லாமே நீங்க தேசியமயமாக்கிட்டா திமுக காரன் நடத்தக்கூடிய எல்லாமே அரசாங்கத்துக்கு சொந்தமாயிடும். இப்ப இவன் என்ன செய்வான்? ஐயோ நம்ம ஆட்சி வந்துட்டு 2026ஓட போக போகுது, அடுத்து வேற ஆட்சி வந்துடும், அப்புறம் அது அந்த ஆட்சியோட அந்த கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கும், நமக்கு வராதே அப்படின்னு மதுவிலக்கை கொண்டு வருகிறோம், தமிழ்நாட்டுல சாராயம் வேணான்றுவான். உண்மையாலே திமுக காரங்களுக்கு, மு.க. ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு, கனிமொழிக்கு, அந்த குடும்பத்துக்கு மதுக்கடைகளை மூட வேண்டும்ங்கிற எண்ணமே இல்லை. தமிழச்சிகள் தாலி அறுத்தா நமக்கு என்ன?
தமிழ் பெண்கள் இளம் விதவைகள் ஆனா நமக்கு என்ன? குழந்தைகள் வந்துட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டா நமக்கு என்ன? வீட்டுல கொஞ்சம் கூட 100 ரூபாய் 200 ரூபாய் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூட பணம் இல்லைன்னா நமக்கு என்ன? நமக்கு கோடி கோடியா வருதா? நம்ம 5 வருஷம் கொள்ளடிப்போம். 2 வருஷத்துலயே 30,000 கோடின்னாங்க. ஒட்டு மொத்தமா 5 வருஷம்னு வச்சுக்கிட்டாவே 75,000 கோடி. அது கொள்ளடிக்கிற காசை வச்சு எலெக்ஷன் டைம்ல ஏழை எளிய மக்களை பாவம் 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவோம், மறுபடியும் கொள்ளடிப்போம். இதுதான் இவங்க பாலிசி. மக்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. கருணாநிதியை பரவாயில்லங்கிறதுக்கு சொல்ற அளவுக்கு மு க ஸ்டாலின் மோசமா இருக்கிறார். அந்த அளவுல அவங்க அப்பாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துட்டாரு. ஊர்ல சில கெட்டவன் மோசமா இருந்திருப்பான், அவனுக்கு புள்ள பிறந்திருக்கும். அவன் என்ன செய்வான்னா, இவ்வளவு மோசமா பிறந்துட்டான், இவன் மோசமா இருந்துட்டானே அப்படின்னா அவனுக்கு நல்ல பேரே வந்திருக்காது. அவன் உயிரோட வாழும்போது எவனும் பாராட்டி இருக்க மாட்டான். அவன் செத்தவனே அவன் புள்ள அவனோட மோசமா இருப்பான். அதனால ஊர் மக்கள்லாம், டேய் இதுக்கு உங்க அப்பனே நல்லவன்டா. அந்த மாதிரி தான் மு க ஸ்டாலினை பத்தி சொல்றோம், ஐயோ உங்க அப்பாவே நல்லவரியா. பொதுவா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையோ யாரையோ மரியாதை குறைவாவோ ஒருமையிலே பேச மாட்டோம். இந்த சாராயண வரும்போது மட்டும் மனசு அவ்வளவு தெரியும். என் ஃப்ரெண்டே சின்ன வயசுல செத்து போயிட்டான் சாராயம் குடிச்சு குடிச்சு. நினைக்கும் போது கண்ணு கலங்குது.